Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, உறுதியான எதிர்பார்ப்போடு தாவீது அமர்ந்திருந்த வேளையில் அதாவது காத்திருந்த வேளையில் தான் இவ்வாறு சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் சிறு வயது முதல் இப்போது வரை நாம் அநேக காரியங்களை விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம், எதிர்பார்க்கிறோம், நம்புகிறோம். கடந்த காலங்களில் நாம் எதிர்பார்த்த நம்பின காரியங்கள் நடந்திருந்தாலும் இப்போது நாம் எதிர்பார்க்கிற நம்புகிற காரியங்கள் நடக்கவில்லை அல்லது கால தாமதம் ஆகிறது என்றால் நம்முடைய மனமும் உடலும் சோர்ந்து போய் விடுகிறது. நம்முடைய எண்ணங்கள் எதிர்மறையாக செல்கிறது. இதுவரை விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் பற்றி அநேகம் படித்த, உணர்ந்த, அனுபவித்த நாமே அமர்ந்திருக்கையில் அதாவது காத்திருக்கையில் விசுவாசத்தை விட்டுவிடுகிறோம். அந்த காரியம் அவ்வளவுதான் முடிந்தது என்று நினைத்து தேவனுக்கு விருப்பமில்லாத, தேவன் அருவருக்கிற தவறான எண்ணங்களையும் தவறான முடிவுகளையும் எடுக்கிறோம். நாம் படித்த பரிசுத்த வேதாகமத்தில் ஆபிரகாம் முதல் சீசர்கள் வரை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களை கர்த்தர் செய்திருந்தாலும் அவர்கள் நம்பின அதாவது கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்பியிருந்த அவர்களும் குறிப்பிட்ட காலம் அமர்ந்திருந்தார்கள் அதாவது காத்திருந்தார்கள். அவர்கள் எல்லோருமே தாங்கள் நம்பியதை கர்த்தர் எனக்கு தருவார் என்ற உறுதியான விசுவாசத்தோடு பொறுமையோடு காத்திருந்தார்கள். அவர்கள் நம்பி அமர்ந்திருந்த காரியத்திற்கு அவர்களுடைய விசுவாசமும் பொறுமையும் காத்திருந்த காலமும் தான் அதற்கு காணிக்கை. கர்த்தர் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்த சிம்சோனுக்கு கண்கள் பிடுங்கப்பட்டு விட்டன. கர்த்தர் கொடுத்த பலன் போய்விட்டது. கடைசியாக ஒரு விசை மாத்திரம் மனம் இறங்கும் என்று சொல்லி விசுவாசத்தோடு தூண்களை அசைத்தான். அரங்கம் இடிந்து பெலிஸ்தியர்கள் போரில் மாண்டதை விட அதிகமான பேர் இந்த இடிபாடுகளில் மாண்டார்கள். அன்னாள் ஆலயத்தில் கர்த்தருக்கு முன்பாக தன் மன கிளேசத்தை ஊற்றிய பின்பு அவள் அழவில்லை, பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திருந்தாள். கர்த்தர் ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் நம்பியிருந்ததை அமர்ந்திருந்து பெற்றுக்கொண்டதால் தான் இப்போது நான் நம்புகிறது என் தேவனாலே வரும் என்று சாட்சியாக நமக்கு சொல்கிறார். யோனா மீனின் வயிற்றுக்குள் போய்விட்டான். வாழ்க்கை முடிந்து போனது. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபித்தான். மீன் கரையிலே கொண்டு போய் கக்கியது.
தானியேலை சிங்க கெபியில் போட்டு விட்டார்கள். ராஜாவுக்கோ மனமில்லை, ஆனாலும் போட்டு விட்டார்கள். எல்லாம் முடிந்தது. கர்த்தர் சிங்கத்தின் வாயை கட்டினார். காலையில் தூக்கி எடுத்தார்கள் தானியேலை. இதை போலவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை நாம் நம்பியதை, எதிர்பார்த்ததை, விரும்பியதை, கர்த்தர் நமக்கு செய்ததை நினைத்து இனிமேலும் நான் விரும்புகிறதை, நம்புகிறதை, எதிர்பார்க்கிறதை என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு செய்து தருவார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அமர்ந்திருந்து, அதாவது காத்திருந்து, நான் நம்புகிறது என் தேவனாலே வரும் என்று அறிக்கையிடும் போது, நம்பும் போது, விசுவாசிக்கும் போது தாவீதுக்கு செய்த தேவன் நமக்கும் கட்டாயம் செய்வார். மீண்டும் சொல்கிறேன், நாம் நம்புகிறது நம் தேவனாலே வரும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை நம்பி விசுவாசிக்கிறவர்களின் விருப்பத்தையும் வேண்டுதலையும் நிறைவேற்றுகிற தேவனையே நம்பி எங்களுடைய ஆத்துமா காத்திருப்பதால் நாங்கள் விரும்புகிற காரியங்களில், நாங்கள் வேண்டுகிற தேவைகள், நாங்கள் முறையிடுகிற விண்ணப்பங்களை எங்கள் தேவனாகிய கர்த்தர் கேட்டு நீரே அந்த காரியங்களை எங்களுக்கு வெற்றியாய், ஜெயமாய், ஆசீர்வாதமாய் முடியத்தக்க தேவன் கிருபை செய்ய வேண்டும் என ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் நம்புகிற காரியங்கள், எதிர்பார்க்கிற தேவைகள் எங்கள் தேவனாலே ஆக வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.